தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் News Mix tv யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். News mix TV தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நீள்வட்ட வடிவ முகம், மேலுதட்டில் மச்சம், நவரசங்களையும் வெளிப்படுத்தும் கூர்மை மிக்க கண்கள், முத்து போன்ற பற்கள் பளிரிடும் வகையிலான வசீகரமான சிரிப்பழகு உள்ளிட்ட தோற்ற காரணிகளையும் பிரத்யேக குரல் வளம், சின்னத்திரை மட்டுமின்றி வெள்ளித்திரையில் தனது தேர்ந்த நடிப்பால் முத்திரை பதித்து தமிழக ரசிகர்களின் மனதில் பேரிடம் பிடித்த சிறப்பு காரணிகளையும் தன்னகத்தை கொண்டவர்தான் பிரபல கலை உலக உளம் கவர் நாயகி இந்து ஆவார். தெலுகு தாய்மொழியாயினும் அச்சரம் பிசகாத தெள்ள தெளிவான தமிழ் உச்சரிப்புகளுடன் கூடிய வசன மொழிகளை பேசும் ஆற்றல் படைத்தவர் மட்டுமின்றி ஆங்கில புலமையையும் நன்கு பெற்றவர். காதல் கோட்டை மற்றும் பாரதி கண்ணம்மா திரைப்படங்களாகட்டும், Rekka kattiya Manasu, En Pear Ranganayaki உள்ளிட்ட தொலைக்காட்சி மெகா தொடர்களாகட்டும், என்று நினைத்தாலும் புன்னகை பூத்த முகத்துடன் மனக்கண்களில் நிறைபவர். இப்பேற்பட்ட நினைவலைகள் மிக்க இந்து அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், கலை பின்புலம் இல்லாத குடும்பத்தில் பிறந்தவர் எப்படி கலைத்துறையில் கால் பதித்தார், முத்திரை பதித்த திரைப்படங்கள் மற்றும் சின்னத்திரை மெகா தொடர்கள் எவை, ரசிகர்களின் பேரபிமானம் பெற்றவர் எதனால் கலை உலகிலிருந்து விலகினார், யாரை மனம் புரிந்து கொண்டார், தற்போதைய வாழ்வியல் சூழல் உள்ளிட்ட அவர்தம் ஞாபகங்களை கண்முன் நினைவு கூறும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது விரிவாக காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஏழாம் ஆண்டு தெலுங்கு மொழி பேசும் குடும்பத்தைச் சேர்ந்த தம்பதிகளுக்கு தமிழகத்தின் தலைநகராம் சென்னையில் பிறந்த செல்ல மகள்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நாயகி இந்துமதி எனும் இயற்பெயருடைய இந்து ஆவார். கலை உலக பின்புலம் இல்லாத கல்வியும் உயர் பொறுப்புகளும் மிக்க குடும்பத்தில் பிறந்த இந்துவுக்கு இரண்டு சகோதரர்கள் உடன் பிறந்தவர்கள் ஆவர். இவ்வாறு பெற்றோரின் பாசமகள் என்ற பெரும் அணைப்பினாலும் உடன் பிறந்தவர்களின் பாச பிணைப்பினாலும் மகிழ்ச்சிகரமாக தனது சிறுவயது பயணத்தை இனிதே ஆரம்பித்த இந்து அவர்கள் தனது பள்ளி படிப்பை சென்னையில் இனிதே ஆரம்பித்தார். கல்வியில் கண்ணும் கருத்துமாக தனது கவனத்தை நன்கு செலுத்தி வந்தவருக்கு ஏனோ தெரியவில்லை, கலையின் மீதும் ஈடுபாடு உண்டாகத்தான் செய்தது. இதன் அடிப்படையில் பள்ளியின் ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகளில் இடம்பெறும் நாடகங்கள் மற்றும் நாட்டிய போட்டிகளில் முதன்மை மாணவியாக தன்னை இணைத்துக் கொண்டு வெற்றி மாணவியாக மிளிர்ந்து வந்தவர் பெற்றோரின் அனுமதியுடன் பாரம்பரிய கலைகளையும் முறைப்படி கற்றுணரவும் ஆரம்பித்தார்.
இவ்வாறு கல்வியுடன் கலையையும் இணைத்துக் கொண்டு வளர ஆரம்பித்தவர் தனது பள்ளி படிப்பை நிறைவு செய்த பிறகு கல்லூரி படிப்பையும் வெற்றிகரமாகவே தொடர்ந்தார். இதன் பேரில் கல்லூரியில் இளங்கலை பட்ட படிப்பை முடித்தவர் எம் ஏ ஆங்கிலத்தில் முதுகலை பட்ட படிப்பையும் சிறப்புடனேயே முடித்தார். இதன் பேரில் இந்து அவர்கள் தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி என பன்மொழிகளில் புலமை பெற்றவராகவே காணப்பட்டார். இவ்வாறு வசீகரமான தோற்றப்பொலிவு, கல்வியில் நன்கு தேர்ச்சி என வலம் வந்தவரை சின்னத்திரை உலகம் தன்பால் வரவேற்கத்தான் செய்தது. இதன் பேரில் சில தொலைக்காட்சி தொடர்களில் குறிப்பிட்ட கதாபாத்திரங்களில் தோன்றி வந்தவரின் அழகிய முகம், நடிப்பு திறனைக் கண்ட தமிழ் திரை உலகமும் தன்னகத்தே ஈர்த்தது. இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் சிவசக்தி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் அகத்தியனின் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் அஜித், தேவயானி, ஹீரா நடிப்பில் காதலின் ஆழத்தை நன்கு வெளிப்படுத்தி ரசிகர்களின் மனம் கவர்ந்த காதல் கோட்டை என்ற திரைப்படத்தின் வாயிலாக அனைவரும் அறிந்து கொள்ளும் வகையில் நடிப்பால் முத்திரை பதித்தார் இந்து அவர்கள். இத்திரைப்படத்தின் கதையின் நாயகி கமலி எனும் தேவயானியின் தோழியாக குறைவான காட்சிகளில் இந்து அவர்கள் தோன்றி இருப்பினும் நிறைவான நடிப்பை தந்து நிறைந்திருப்பார் என்றும் கூறலாம். காதல் கோட்டை திரைப்படம் தெலுகில் மொழி மாற்றம் செய்யப்பட்டு பிரேமலேகா என்ற பெயரிலும் வெளியாகி தெலுகு ரசிகர்களும் இந்துவை அறிந்து கொள்ளும் வகையில் அமைந்தது. தேவா இசையில் அகத்தியனின் பாடல் வரிகளில் வெளியான அத்துணை பாடல்களும் அவ்வேளைகளில் மட்டுமின்றி இன்று வரை இளைய தலைமுறையினரும் ரசிக்கும் வகையில் எவர்கிரீன் பாடல்களாக மாறியதை மறுக்க இயலாதுதான். சுமார் இருநூற்று ஐம்பது நாட்களுக்கும் மேலாக தமிழ்நாடு மற்றும் ஆந்திர திரையரங்குகளில் காதல் கோட்டை திரைப்படம் நன்கு ஓடி மாபெரும் வெற்றிகளை மட்டுமல்ல வசூல் சாதனைகளையும் நன்கு படைத்ததோடு மட்டுமின்றி சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய விருதுகளையும் வென்றது. இவ்வாறு மேற்கண்ட திரைப்படத்தின் மூலம் மாடர்ன் பெண்ணாக தோழி கதாபாத்திரத்தை ஏற்று ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்த இந்து அவர்களை இதன் பின்னர் வந்த திரைப்படங்களில் கதையின் நாயகியாக தமிழ் திரை உலகம் அங்கீகரிக்காமல் தோழி, தங்கை, அக்கா மற்றும் அண்ணி உள்ளிட்ட துணை கதாபாத்திரங்களை மட்டும் வழங்கியது எனலாம். ஹீரோயினுக்குரிய அனைத்து அம்சங்கள் இந்துவுக்கு இருப்பினும் ஏனோ தெரியவில்லை, தமிழ் திரையுலகம் சரியாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்றுதான் என்ன தோன்றுகிறது. இதன் பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழில் வெளியான இயக்குனர் Cheran இன் பாரதி கண்ணம்மா என்ற திரைப்படத்தில் பாரதி எனும் பார்த்திபனின் தங்கையாக கிராம அதிகாரியாக தோன்றிய ராஜாவின் இணை பேச்சு என்ற கதாபாத்திரத்தை ஏற்று கிராமத்து மனம் கமழும் கதாபாத்திரத்தில் நடிப்பால் மனதை ரசிக்கவும் வைத்திருப்பார், கலங்கவும் வைத்திருப்பார் இந்து அவர்கள்.
இதையடுத்து முரளியுடன் ரத்னா, பிரசாந்துடன் கண்ணெதிரே தோன்றினாள், கார்த்திக்குடன் உனக்காக எல்லாம் உனக்காக, அஜித்துடன் வாலி, விஜயுடன் பிரியமானவளே என தோன்றி துணை கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து வந்த இந்து அவர்கள் மீண்டும் Cheran இன் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் முரளி, பார்த்திபன் நடிப்பில் வெளிநாடு சென்று சம்பாதிக்க நினைப்போரின் துயர்களை நன்கு வெளிச்சம் போட்டு காட்டிய vetrikodi Kattu என்ற திரைப்படத்தில் முரளியின் தங்கை குணவதி என்ற கதாபாத்திரத்தில் தோன்றி சகோதர பாசத்தை நன்கு வெளிப்படுத்தி அவ்வேடத்தை சிறப்பித்திருப்பார் இந்து அவர்கள். vetrikodi Kattu திரைப்படம் சமூகம் சார்ந்த பிரச்சனைகளை வெளிப்படுத்திய திரைப்படம் ஆகையால் சிறந்த படத்திற்கான தேசிய விருதையும் தமிழ்நாடு அரசின் சிறப்பு விருதுகளையும் வென்ற பெருமைக்குரியதாகும். பாரதி கண்ணம்மா மற்றும் vetrikodi Kattu திரைப்படங்களில் இடம்பெற்ற பார்த்திபன் வடிவேலு கூட்டணி காமெடி காட்சிகளை எவராலும் மறந்திருக்க முடியாதுதான். அத்தனையும் அல்டிமேட் ரக காமெடிகளாகும். இதன் பின்னர் சரத்குமாருடன் தோஸ்த், பிரபுவுடன் தாலி காத்த காளியம்மன், சத்யராஜுடன் மிலிட்ரி, சிம்ரனுடன் கோவில்பட்டி வீரலட்சுமி என சுமார் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட தமிழ் திரைப்படங்களில் தோன்றி தனது சிறப்பான திரையுலக பங்களிப்பை வழங்கியுள்ளார் இந்து அவர்கள். இவற்றில் கோவில்பட்டி வீரலட்சுமி என்ற திரைப்படமே இந்து அவர்கள் தமிழில் தோன்றி நடித்த இறுதி திரைப்படம் என அறியப்படுகிறது. வெள்ளித்திரை மட்டுமின்றி சின்ன திரையிலும் தோன்றி தொலைக்காட்சி மெகா தொடர்களின் ரசிகர்கள் மனதில் பேரபிமானம் மட்டுமின்றி பேரிடத்தையும் பிடித்தவர் இந்து எனில் அதை மறுப்பதற்கு இல்லை. இதன் அடிப்படையில் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தரின் சீரியல்களில் தோன்றி தனது நடிப்பு திறனை நன்கு வெளிப்படுத்தி வந்த இந்து அவர்கள் kasalavu Nesam, Rekka kattiya Manasu உள்ளிட்ட தொடர்களில் மனம் நிறைந்திருப்பார். இது மட்டுமின்றி சுந்தர் கே விஜயனின் En Pear Ranganayaki உள்ளிட்ட தொடர்களில் தோன்றி நடித்த இந்துவின் ரங்கநாயகி கதாபாத்திரத்தை ரசிகர்கள் அவ்வளவு எளிதில் மறந்திருக்க முடியாதுதான். இவ்வாறு சினிமா மற்றும் டிவி தொடர்கள் மூலம் பிரகாசித்து வந்த இந்து அவர்கள் நாட்டிய பேரொளி பத்மினி மற்றும் ஸ்ரீதேவி அவர்களின் பெரும் ரசிகை மட்டுமின்றி தில்லானா மோகனாம்பாளில் பத்மினி ஏற்ற வேடத்தையும் மூன்றாம் பிறையில் ஸ்ரீதேவி ஏற்ற கதாபாத்திரத்தையும் ஏற்று நடிக்க பேரார்வமும் கொண்டவராக விளங்கினார் எனவும் அறியப்படுகிறார். இவ்வாறு கலை உலகில் நன்கு ஜொலித்து வந்த இந்து அவர்கள் இதன் பின்னர் வெள்ளித்திரையிலும் சின்ன திரையிலும் அறிமுகமான புதுமுக நாயகியர்களின் வரவுகள், இதனால் ஏற்பட்ட வாய்ப்புகள் குறைவு, கலை உலக அங்கீகார குறைபாடுகளால் போதும் இந்த கலைத்துறை வாழ்வு என எண்ணியவராக அதற்கு குட் பை கூறியதுடன் பெற்றோர்களின் விருப்பப்படி தனது மனதிற்கு பிடித்த மலேசியாவில் செல்போன் துறை அதிகாரியாக பணியாற்றி வரும் சுரேஷ்குமார் என்பவரை இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு உற்றார் உறவினர்கள், கலை உலக நண்பர்கள் புடைசூழ திருமணம் புரிந்து கொண்டார்.
இதன் பின்பு மலேசியாவின் கோலாலம்பூரில் நிரந்தரமாக குடியேறிய இந்து அவர்கள் சிறந்த இல்லத்தரசியாக தனது குடும்ப பொறுப்புகளில் நன்கு கவனம் செலுத்தி நலம் நிறைந்த வளங்களோடு நிர்வகித்து வருகிறார். இதன் பின்னர் பல வருடங்கள் கழித்து சிங்கப்பூரில் படப்பிடிப்புகள் நடத்தி தயாரிக்கப்பட்ட சுந்தரம் குடும்பத்தினர் என்ற தொடரில் பிரதான கதாபாத்திரத்தை ஏற்று இந்து அவர்கள் தோன்றி நடித்தார். மேற்கண்ட தொடர் அந்நாட்டின் முக்கிய தனியார் தொலைக்காட்சியில் வெளியாகி ரசிகர்களின் பெரும் வரவேற்பை பெற்ற நிலையில் தமிழக தனியார் சேனல் ஒன்றிலும் வெளியாகி வெற்றியை கண்டது. இவ்வாறு வெள்ளித்திரை மற்றும் சின்ன திரைகளில் நாயகியாக, ஒரு தோழியாக, ஒரு சகோதரியாக மற்றும் அண்ணியாக என பன்முக கதாபாத்திரங்களை ஏற்று ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்து அவர்தம் மனங்களில் நிலைபெற்று வாழ்ந்து வரும் திருமதி இந்து அவர்கள் கலைத்துறையில் மேலும் பல்வேறு சாதனைகள் பல படைத்து அமைதியும் மகிழ்ச்சியும் கலந்த வாழ்வில் அனைத்து நலன்களுடனும் வளங்களுடனும் நீடூழி வாழ ரசிகர்களாகிய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்துவோம் என கூறி, இவரை போன்ற மனம் கவர் நாயகியர்களான சின்னத்தாயி திரைப்புகழ் சின்ன தாயாக, பொற்காலம் திரைப்புகழ் பஞ்சவர்ணமாக என தனது தேர்ந்த நடிப்பால் முத்திரை பதித்தவரும், ரோஜா ரமணியின் மூத்த சகோதரி மகளும், பாண்டவர் பூமி திரைப்புகழ் ஷமிதாவின் அக்காவுமான நினைவலைகள் நாயகி பத்மஸ்ரீ எனும் ராஜேஸ்வரி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், ராமராஜன், ஆனந்த் பாபு மற்றும் வினித் உள்ளிட்ட நாயகர்களுடன் தோன்றி நடித்தவரும், எவர் கிரீன் ஹிட் பாடல்களின் மறக்க முடியாத நாயகியும், கல்லுக்குள் ஈரம் அருணாவின் செல்ல தங்கையும், ஆவாரம்பூ திரைப்புகழ் தாமரையும், வழக்கறிஞரின் தாயாருமான திருமதி நந்தினி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், கொண்டாட்டம் என்ற நகைச்சுவை நிகழ்ச்சி மூலம் பிரபல தனியார் தொலைக்காட்சியின் வாயிலாக ரசிகர்களின் மனங்களில் பேரிடம் பிடித்தவரும், அண்ணி, மனைவி உள்ளிட்ட பிரபல சீரியல்களின் நாயகியும், காதல் தோல்வியால் மிக இளம் வயதில் தற்கொலையின் மூலம் மரணித்து போனவருமான வைஷ்ணவி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது, தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட எவர் கிரீன் கலை நாயகியர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற கலைத்துறை மறக்க முடியாத நாயகியர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.